Harry Potter and the Cursed Child, Act two, Scene one, Dream, Privet Drive, Cupboard under the stairs. திரும்ப ஃபிலாசபர் ஸ்டோன் புக்குக்கே போன மாதிரி இருக்குல்ல, அந்த ஃபர்ஸ்ட் சாப்டருக்கே போன மாதிரி இருக்குல்ல. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட்லேருந்து திரும்ப ஃபிலாசபர் ஸ்டோன் புக்லேருந்து நிறையா பேர் இப்போ நம்ம வீடியோஸை கேட்டுட்ருக்கீங்க. இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேட்டுட்ருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம புக் ரீட் பண்ணும்போது நம்ம வேக வேகமாக ரீட் பண்ணுவோம். அடுத்து என்ன ஆக போகுது, அடுத்து என்ன ஆக போகுது அப்படின்னு வேக வேகமாக ரீட் பண்ணுவோமா. அப்போது நம்ம நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணிடுவோம். ஆனால் செகண்ட் டைம் நம்ம புக் ரீட் பண்ணும்போது வேறு லெவலில் அந்த புக்கை நல்லா என்ஜாய் பண்ணி ரீட் பண்ணுவோம். நமக்கு நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக தெரிய வர மாதிரி இருக்கும். ஓ, இதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு புக்கு படிக்கும்போது அப்படி தான் அவசர அவசரமாக படித்தேன், வேக வேகமாக படித்தேன். அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கணும். இது வரைக்கும் நான் ஹாரி பாட்டர் புக்ஸை படித்த மாதிரி எந்த புக்கையும் இல்லை, ஒரு சில புக்ஸை படிச்சிருக்கேன். ஆனால் பெரிய புக்ஸாக இருக்குல்ல நாவல்ஸ், அது ஹாரி பாட்டர் புக்ஸை தவிர வேறு எந்த புக்கையும் இவ்வளோ ஸ்பீடாக நான் படித்ததே இல்லைங்க. பயங்கர ஸ்பீடாக ரீட் பண்ணேன். அப்போ நம்ம நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணிடுவோம். நல்லா ஹாப்பியான மூமெண்ட்ஸாக இருக்குமா, அதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ண மிஸ் பண்ணிடுவோம். ஆனால் நான் செகண்ட் டைம் ஹாரி பாட்டர் புக்கை ரீட் பண்ணும்போது அந்த ஃபீலே வேறு லெவலில் இருந்துச்சு. தேர்ட் டைம் ரீட் பண்ணும்போது அப்படி தான் இருந்துச்சு. ஓ, இதெல்லாம் நடந்துச்சா அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போ நான் நம்ம வீடியோஸை நானே திரும்ப கேட்டுட்டு வந்துட்டுருக்கேன்ல. ஸோ குக் பண்ணும் போதெல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்கும்போது அவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஓ, இதெல்லாம் நடந்துச்சா, ஆமாம்ல இதெல்லாம் நடந்துச்சுல அப்படின்னு வேறு லெவல் இப்போ ஃபன்னாக இருக்கும். ஸோ நீங்களும் இப்போ அதே தான் சொல்கிறீங்களா ஃபர்ஸ்ட்லேருந்து திரும்ப கேட்டுட்டு வரும்போது? ஸோ என்னால் நல்லா கனெக்ட் பண்ணிக்க முடியுது. ஆமாங்க, எனக்கும் அப்படியே தான் இருந்தது அப்படின்னு. Evening thirty to forty minutes நான் கம்பல்சரி வாக்கிங் பண்ணுவேன்னா, அப்போது அதை ஆரம்பிக்கும் போது ஹெட்செட் எடுத்து மாட்டிடுவேன் காதில், ஒரு சாப்டர் ஆன் பண்ணி அந்த சாப்டர் முடியும் போது க்ளோஸ் பண்ணிவிட்டு வந்துடுவேன். கரெக்டாக இருக்கும் எனக்கு ஒரு சாப்டருக்கு நான் வாக்கிங் பண்ணும்போது. ஏன்னா நம்ம பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, வீடியோவை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, காதில் மட்டும் கேட்டுக்கிட்டா போதும்ல. ஸோ நான் திரும்ப கேட்கும் போதுமே அப்படி தான், ஓ ஆமால இதெல்லாம் நடந்துச்சுல, புதுசு புதுசாக நிறையா விஷயங்களை கற்றுக்கிற மாதிரி இருக்குங்க. ஓகே, எனிவே வாங்க இப்போ நம்ம கர்ஸ் சைல்டுக்குள்ளே போவோம். இந்த சீன் ப்ரைவேட் டிரைவில் படிக்கட்டுக்கு கீழே இருக்கிற கபோர்டில் நடந்துட்டுருக்கு. ஹாரி, ஹாரி, இந்த பானைலாம் க்ளீனாகவே இல்லை, இந்த பானைலாம் அசிங்கமாக இருக்குது, ஹாரி பாட்டர் எந்திரி அப்படின்னு ஆன்ட்டி பெட்டூனியா பயங்கரமாக அங்கே கத்திட்டு இருப்பாங்களா. ஆன்ட்டி பெட்டூனியா கத்துன கத்துல தூங்கிக்கிட்டு இருந்த குட்டி ஹாரி எந்திரிச்சிருவான். ஆண்டி பெட்டூனியா, இப்போ டைம் என்ன அப்படின்னு குட்டி ஹாரி தூக்கத்திலே கேட்பானா. டைம்லாம் ஆயிடுச்சு, எந்திரி ஃபஸ்ட்டு. உன்னை நாங்கள் இந்த வீட்டுக்குள்ளே எடுத்துக்கிட்ட போது உன்னை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிடுவோம், உன்னை ஒழுங்காக நாங்கள் வளர்த்துருவோம், உன்னை டீசெண்டான ஹியூமன் பீயிங்காக வளர்த்துருவோன்னு தான் நாங்கள் நம்பிக்கையில் இருந்தோம். ஆனால் நீ இப்போது இப்படி இருக்க, இப்படி ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக நீ இருக்கிறதுக்கு நாங்கள் எங்களை தான் ப்ளேம் பண்ணிக்கணும் அப்படின்னு பெட்டூனியா ஆண்டி கத்திட்டு இருப்பாங்க. நான் ட்ரை பண்ணிட்டு தான் அப்படின்னு குட்டி ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ட்ரை பண்ணிட்டே தானே இருக்க, ஒழுங்கா சக்சீட் ஆயிருக்கியா என்ன? இங்கே பாரு, இந்த கிளாஸஸ்லலாம் க்ரீஸ் மார்க் அப்படியே இருக்கு, அந்த பானையிலலாம் அப்படியே கரை ஒட்டியிருக்கு, ஒழுங்கா கிச்சனுக்கு போய் அது எல்லாத்தையும் தேய்ச்சி கழுவு அப்படின்னு பெட்டுனியா ஆண்டி கத்துவாங்க. ஹாரி அவனோட பெட்ல இருந்து இப்போ எந்திரிப்பானா, பார்த்தா அவனோட ட்ரௌசர்ல பின்னாடி ஃபுல்லுமே ஈரமா இருக்கும். ஓ நோ, ஓ நோ, நீ என்ன பண்ணி வச்சிருக்க, நீ திரும்பவும் பெட்லேயே சுச்சு போயிட்டியா அப்படின்னு அவங்க பயங்கரமாக கத்திட்டு இருப்பாங்க. இதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு அவங்க கத்துவாங்களா. I'm I'm sorry, எனக்கு எனக்கு ஏதோ கெட்ட கனவு வந்துட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு குட்டி ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. You disgusting பாய், மிருகங்கள் தான் இந்த மாதிரிலாம் சுச்சு போகும், அனிமல்ஸும் டிஸ்கஸ்டிங்கான லிட்டில் பாய்ஸும் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு பெட்டூனியா ஆண்டி பயங்கரமாக கத்துவாங்க. என்னோட கனவுல என்னோட அம்மாவும் அப்பாவும் வந்தாங்க, நான் அவங்கள பார்த்தேன்னு நினைக்கிறேன், அவங்க அவங்க இறந்து போனதை நான் பார்த்தேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு குட்டி ஹாரி சொல்லிட்டு இருப்பான். இதுலலாம் எனக்கு ஒரு துளியாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கும் நீ நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு பெட்டுனியா ஆண்டி கத்துவாங்களா. யாரோ ஒருத்தவன் கத்துனா, ஏதோ அட்கவா அட் அகப்ரா அட் அப்படின்னு ஏதோ ஒன்று கத்துனா, அப்புறம் பாம்பு வேற சத்தம் போட்ட மாதிரி இருந்தது, என்னோட அம்மா கத்துற சத்தமும் எனக்கு ரொம்ப கேட்டுச்சு அப்படின்னு குட்டி ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அண்ட் பெட்டூனியா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு ஒரு மாதிரி அமைதியாக நின்றுட்டு திரும்பவும் அவங்கள நார்மல் ஆக்கிட்டு பேசுவாங்க. உன்னோட அம்மா அப்பா இறந்து போனது தான் உன்னோட கனவுல வந்துருந்துச்சுன்னா உனக்கு அங்கே பிரேக் பயங்கரமாக பிடிக்கிற சத்தமும் டொம்முன்னு மோசமாக போய் கீழே விழுகிற சத்தமும் தான் கேட்டிருக்கோம். உன்னோட பேரண்ட்ஸ் கார் ஆக்சிடென்ட்ல தானே இறந்தாங்க, உனக்கு தான் அது தெரியும்ல, உங்கள் அம்மாவுக்கு அங்கே கத்துறது கூட நேரம் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலெல்லாம் டீட்டெயில்ஸை என்னால் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது. இப்போ ஒழுங்காக அந்த பெட்ல இருந்து பெட்ஷீட்டை எடு, தென் கிச்சனுக்கு போயிட்டு பாத்திரத்தை தேய்க்கிற வழியை பாரு, என்னால் திரும்பவும்லாம் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படின்னு அவங்க கத்திட்டு அந்த கதவை டொம்முன்னு சாத்திட்டு, அந்த கபோர்ட் இருக்கும்ல அந்த கதவை டொம்முன்னு சாத்திட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. குட்டி ஹாரி அவன் சுச்சு போன பெட்ஷீட்டை கையில் பிடிச்சிட்டே நின்றுட்டு இருப்பான். இப்போ அந்த இடமே கம்ப்ளீட்டாக மாறுமா, மரங்கள்லாம் நல்ல உயரமாக தெரியும். அவனோட கனவு இப்போ கம்ப்ளீட்டாக வேற மாதிரி மாறிட்டு இருக்கும். சடனாக குட்டி ஹாரியை பார்த்துட்டு ஆல்பஸ் முன்னாடி நின்றுட்டு இருப்பான். அண்ட் அப்படியே அவனுக்கு பின்னாடி இருந்து பார்சல் டங்க்ல ஒரு வாய்ஸ் கேட்டுட்டு இருக்கும். அவன் வந்துட்டு இருக்கான், அவன் வந்துட்டு இருக்கான். எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லாமல் அப்படியே அதே வாய்ஸ், அந்த அந்த வால்டமோட்டோட வாய்ஸ், ஹாரி பாட்டர் அப்படின்னு. இதோட ஆக்ட் டூ சீன் ஒன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அப்படியே ஆக்ட் டூ சீன் டூக்கு போகலாம். ஹாரி அண்ட் ஜின்னி பாட்டரோட வீட்டில் படிக்கட்டில் இந்த சீன் நடந்துட்டுருக்கு. ஹாரி இருட்டில் அப்படியே எந்திரிப்பான், பயங்கரமாக மூச்சு வாங்கிட்டு இருப்பான். அவனுக்கு ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆகி போய் இருக்கும், பயம் அவனை ஃபுல்லாக சூழ்ந்துட்டு இருக்கும். லூமோஸ் அப்படின்னு ஹாரி போடுவானா. ஜின்னி அந்த லைட்டு வெளிச்சத்தில் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகி வேகமாக அந்த இடத்துக்கு வந்துட்டுருக்கும். ஹாரி என்னாச்சு அப்படின்னு ஜின்னி கேட்குமா. நான் தூங்கிட்டேன் அப்படின்னு ஹாரி சொல்வான். ஆமாம் நீ தூங்கிட்ட அப்படின்னு ஜின்னியும் சொல்லும். ஆனால் நீ தூங்கலையா, ஏதாச்சும் நியூஸ் வந்துச்சா, ஏதாவது ஆதம் வந்துச்சா அப்படின்னு ஹாரி கேட்டுட்ருப்பான். எதுவுமே இல்லை அப்படின்னு ஜின்னி சொல்லும். நான் கனவு கண்டுட்டு இருந்தேன், நான் படிக்கட்டுக்கு கீழே இருந்தேன், அப்புறம் சடனாக சடனாக எனக்கு வால்டமோட்டோட வாய்ஸ் அவ்வளோ கிளியராக கேட்டுச்சு அப்படின்னு ஹாரி சொல்வான். வால்டமோட்டோட வாய்ஸா அப்படின்னு ஜின்னி கேட்கும். ஆமாம் அங்கே நான் அங்கே நான் ஆல்பஸை பார்த்தேன், சிவப்பு கலரில். அவன் டம்ஸ்ட்ராங் ரோப்ஸ் போட்டிருந்தான். டம்ஸ்ட்ராங் ரோப்ஸ் போட்டிருந்தானா அப்படின்னு ஜின்னி கேட்கும். ஹாரி அப்படியே யோசிப்பான். ஜின்னி அவன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்வான். இதோட act two scene two Harry and Ginny Potter's வீட்டில் படிக்கட்டில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இது ரொம்பவே குட்டி சீன் தாங்க. வாங்க நம்ம அப்படியே ஆக்ட் த்ரீக்கு போகலாம். ஆக்ட் டூ சீன் த்ரீ ஹாக்வர்ட்ஸில் ஹெட் மிஸ்ட்ரஸஸ் ஆஃபீஸில் இந்த சீன் நடக்குது. ஹாரியும் ஜின்னியும் ப்ரொஃபஸர் மெகானகலோட ஆஃபீஸில் நின்றுட்டுருப்பாங்க. இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹாக்வர்ட்ஸோட ஹெட் மிஸ்ட்ரஸ் இப்போது ப்ரொஃபஸர் மெகானகல் தான். நான் இங்கே நரேட் பண்ணுற எல்லா சீன்ஸையுமே நல்லா நீங்கள் இமேஜின் பண்ணி பார்த்துக்கோங்க. அங்கே என்னென்ன நடக்குதுன்றதை நீங்களாவே நல்லா கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த பல வருஷத்தில் இப்படிப்பட்ட கனவு எனக்கு வந்ததே இல்லை. ஆனால் அதில் ஆல்பஸ் இருந்தான், அவன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்டு இருப்பான். நம்மளால் எவ்வளோ சீக்கிரமாக அவங்கள தேட முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நம்ம அவங்கள தேடணும் அப்படின்னு ஜின்னி சொல்லிகிட்டு இருக்கோம். நான் உங்களுக்கு ப்ரொஃபஸர் லாங் பாட்டமையும் கொடுக்குறேன். அவருக்கு பிளான்ஸில் இருக்கிற நாலேஜை வச்சு கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நான் உங்களுக்கு அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் அங்கே சொல்லிகிட்டு இருக்கும்போதே சடனாக அந்த சிம்னியில் இப்போது பயங்கரமாக சத்தம் வர ஆரம்பிக்குமா. ஒரே நிமிஷம் இருங்க, நான் இதை மட்டும் சொல்லிக்கிறேன். நம்ம நெவில் இருக்கான்ல, நம்ம நெவில் லாங் பாட்டம், அவன் இப்போது ஹாக்வர்ட்ஸ் ஸ்கூலில் ஹெர்பாலஜி டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கான், ப்ரொஃபஸராக இருக்கான். இந்த புக்கோட ஸ்டார்டிங்லேயே ஹெர்மாயினி ரோஸ் கிட்ட சொல்லியிருக்கும்ல, நெவிலுக்கு எங்களோட லவ் அனுப்பிச்சிருன்னு, அது இதுக்காக தாங்க. நம்ம ஆல்ரெடி ஹாரி பாட்டர் புக்ஸ்லேயே நிறையா டைம் பார்த்துருப்போம் நெவிலுக்கு பிளான்ஸ் பிளான்ஸ் பற்றின எவ்வளோ நாலேஜ் இருக்குன்னு. அதனால தான் அவன் இப்போ இங்கே ஹெர்பாலஜி டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். ஸோ ஹெட்மிஸ்ட்ரஸ் மெகானகலோட ஆஃபீஸில் இருக்கிற சிம்னிலேருந்து ஒரு மாதிரி சத்தம் கேட்க ஆரம்பிக்குமா, ரம்பிள் ஆக ஆரம்பிக்குமா. ப்ரொஃபஸர் மெகானகல் ஒரு மாதிரி கன்சர்ன்டாக அதை பார்த்துட்ருப்பாங்களா. பார்த்தா ஹெர்மோயினி அதுக்குள்ளேருந்து இப்போ வெளியில் வந்துட்டுருக்கும். அது உண்மையா, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமா அப்படின்னு ஹெர்மோயினி வெளியில் வந்துட்டு கேட்டுட்ருக்கோம். மினிஸ்டர், நீங்கள் இங்கே வருவீங்கன்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் இப்போ சொல்லிட்டு இருப்பாங்க. அது என்னோட ஃபால்ட்டு தான் நினைக்கிறேன். நான் தான் டெய்லி ப்ராஃபிட்டில் எமர்ஜென்சி எடிஷனில் வாலண்டியர்ஸ் வேணும்னு ஃபோர்ஸ் பண்ணி போட சொல்லியிருந்தேன் அப்படின்னு ஜின்னி சொல்லிகிட்டு இருக்கோம். Okay right, very sensible. So இன்னும் யாராவது வருவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் அங்கே சொல்லிகிட்டு இருக்கும்போது திரும்பவும் அந்த சிம்னி அப்படியே சவுண்டு கொடுக்க ஆரம்பிக்குமா. என்னன்னு பார்த்தா ரான் உள்ளுக்குள்ளேருந்து வெளியில் வந்துட்டு இருப்பானா. அவனோட கழுத்தில் டின்னர் நாப்கினை போட்டிருப்பானா. அதில் ஃபுல்லாக கிரேவி ஸ்டெயினாக இருக்கும். நான் ஏதாவது மிஸ் பண்ணிட்டேனா, எந்த ஃப்ளூ நெட்ஒர்க்கில் ட்ராவல் பண்ணனே தெரில, சமோ தெரியாமல் ஏதோ ஒரு கிச்சனுக்குள்ளே போயிட்டேன் என்ன அப்படின்னு ரான் இப்போது ஹெர்மோயினியை பார்த்து கேட்டுட்டு இருப்பானா. ஏன்னா ஹெர்மோயினி ரானை நல்லா முறைச்சிட்டு இருக்குமா. ரான் வேக வேகமாக அவனோட கழுத்தில் மாட்டியிருக்கிற அந்த நாப்கின்னை கழட்டிட்டு இருப்பான். அப்போது சடனாக அந்த சிம்னி திரும்பவும் நல்லா ரம்பிள் ஆக ஆரம்பிக்குமா. என்னன்னு பார்த்தா டிராக்கோ அதுக்குள்ளேருந்து இப்போ வெளியில் வந்துட்டு இருப்பான். ஃப்ளூ நெட்ஒர்க்கை யூஸ் பண்ணி ஃப்ளூ பவுடரை யூஸ் பண்ணி வந்தாலே அந்த இடம் ஃபுல்லாக எவ்வளோ தூசி ஆகுதுன்றதை நம்ம ஹாரி பாட்டர் புக்ஸ்லேயே நிறைய டைம் பார்த்துருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி அந்த இடம் முழுக்க புகையும் தூசியுமா இப்போ ஆயிட்டுருக்குமா. டிராக்கோ அதுக்குள்ளேருந்து வெளியில் வந்துட்டு இருப்பான். அங்கே இருந்தவங்க எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமாக அங்கே டிராக்கோ வந்ததை பார்த்துட்டு இருப்பாங்க.
அவன் வெளியில் வந்து நின்றுட்டு அவன் மேலே இருக்கிற தூசியை ஃபுல்லாக தட்டி விட்டுட்டு இருப்பானா. உங்களோட ஃப்ளோரை இப்படி தூசியாக்குனதுக்கு மன்னிச்சுக்கோங்க மினர்வா அப்படின்னு டிராக்கோ சொல்வானா. ம் என்னோட ஆஃபீஸில் இப்படி நான் சிம்னியை வச்சிருக்கிறது என்னோட தப்பு தான் அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது டிராக்கோ, நீ எனக்கு வர கனவெல்லாம் நம்புறதில்லன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு ஹாரி சொல்வான். நான் நம்பலை தான், ஆனால் உன்னோட லக்கை நான் நம்புகிறேன். எங்கெல்லாம் ஆக்ஷன் நடக்குதோ அங்கெல்லாம் ஹாரி பாட்டர் இருப்பான். அண்ட் எனக்கு என்னோட பையன் சேஃபாக என்கிட்ட திரும்ப வேணும் அப்படின்னு டிராக்கோ சொல்வான். அப்போ நம்ம போய் ஃபர்பிடன் ஃபாரஸ்ட்டில் ஃபஸ்ட்டு அவங்கள கண்டுபிடிப்போம் அப்படின்னு ஜின்னி சொல்லும். இதோட ஆக்ட் டூ சீன் த்ரீ கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்ஸ்டாலையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் act two scene four and ஃபைவ்ல வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.